Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான பச்சைப்பயிறு கிரேவி, தாபா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பச்சைப்பயிறு கிரேவி. இந்தியன் ரெசிபீஸில் ரொம்ப பாப்புலரான தால் மக்னியோட டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. தால் மக்னி ஒரு பெரிய ப்ரொசீஜர், அது உளுந்தம்பருப்பில் செய்கிறது. இது வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம பச்சைப்பயிரில் செய்கிறோம். ஸோ அந்த பச்சைப்பயிறு டேஸ்ட்டோட ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்தி ரொட்டியோட ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தான். எனக்கு இந்த பச்சைப்பயிறு கிரேவி தோசையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். சாதத்துக்கு வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம், கொஞ்சம் மசாலா ஃப்ளேவரோடு இருக்கும். பட்டு சாதத்துக்கு பச்சைப்பயிறு குழம்பு நம்ம ஊர் ஸ்டைலில் பண்ணாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். கொங்கு நாட்டு பச்சைப்பயிறு குழம்போட ரெசிபி ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பச்சைப்பயிறு கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே ஒரு 200 கிராம் அளவுக்கு பச்சைப்பயிரை நல்லா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஊறின பச்சைப்பயிர் வச்சு செய்யும்போது டக்குன்னு ஈஸியாக வேலையாகும். சப்போஸ் பச்சைப்பயிர் ஊற வைக்க மறந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பச்சைப்பயிர் ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வறுத்து விட்டுட்டு நம்ம குக்கரில் சேர்த்து இதே மாதிரி கிரேவி வைக்கலாம். நல்லா பர்ஃபெக்டாக வெந்துடும். இப்போ ஊறின பச்சைப்பயிர் இங்கே ரெடியாக இருக்குங்க. நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சு. குக்கர் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் வந்து இந்த கிரேவியோட டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ மிஸ் பண்ணாமல் நெய்யை சேர்த்துக்கங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வாசனையும் டேஸ்ட்டும். அடுத்தது இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே 2 பிரிஞ்சி இலை. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்ல பொடியாக நறுக்குன்னு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. நல்ல கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். பொறுமையாக நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். அப்போ தான் இந்த கிரேவிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். நல்லா நரைச்சி அளந்து ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடணும். இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாங்க. ஸோ அடிப்பிடிக்காமல் நல்லா குயிக்காக வதங்கி வரும். உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஃபுல் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி. இது கலருக்கு வேண்டி பெருசாக காரம் இருக்காது. அடுத்தது நல்ல ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு காரமான மிளகாய் பொடி. காரம் வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மல்லிப்பொடி ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துருவோம். மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு இப்போ இதில் தக்காளி சேர்த்துருவோம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்ல பொடியாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருவோம். ஸோ குயிக்காக வதங்கிரும். நான் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிட்டேன். நல்லா வதக்கிடுவோம். தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கி மசிஞ்சு வரணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஸோ பொறுமையாக வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த பச்சைப்பயிரை தண்ணியை வடித்து விட்டுட்டு கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். பச்சைப்பயிறு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அந்த பச்சைப்பயிறு வெந்து வரணும், கொஞ்சம் கிரேவியும் கிடைக்கணும் நம்மளுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கணும். நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 600 ml தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம், அது ஞாபகம் வச்சுட்டு மீதி உப்பை இங்கே சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்படி கொதிக்க ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ இதில் நல்ல பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி போட்டு விட்டுருவாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே போட்டு நல்லா குக் பண்ணி எடுக்கும்போது. இப்போ குக்கர் மூடியை போட்டு விட்டுறலாங்க. குக்கர் மூடியை டைட்டாக போட்டு விட்டு வெயிட் வச்சு விட்டு ஒரு 4 to 5 விசிலுக்கு நம்ம வேக வச்சு எடுப்போம். நல்லா ஊறின பச்சைப்பயிறு பர்ஃபெக்டாக வெந்துடும், கிரேவியும் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நல்ல ஒரு 4-5 விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் கம்ப்ளீட்டாக போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போயாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். வாவ், நல்லா கம கமன்னு வாசனையோட அருமையான பச்சைப்பயிறு கிரேவி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. கிரேவி இப்படி சூடாக இருக்கும் போதே நல்லா கரண்டி விட்டு இப்படி அழுத்தி கிளறி விடுங்க. அந்த கொஞ்சம் அந்த பச்சைப்பயிரெல்லாம் நல்லா மசிஞ்சிரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு மசிஞ்சிருக்கணும். இப்போ இதில் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த வெண்ணெய் வந்து மஸ்ட்டு. அந்த தால் மக்னிக்கு ஈக்குவலான டேஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு இந்த வெண்ணெய் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசூரி மெத்தியை பொடிச்சு சேர்த்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
அந்த சூடான கிரேவியில் வெண்ணெய் உருகி கலந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வெண்ணெய் வந்து இருந்தால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நம்மளுக்கு அருமையான பச்சைப்பயிறு கிரேவி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி ரொட்டியோட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சைப்பயிறு அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கணும். ஏன்னா பச்சைப்பயிரில் நல்ல புரோட்டீன் சத்தும் நல்ல நார்ச்சத்தும் இருக்குது. ஸோ அதனால் இந்த பச்சைப்பயிரெலாம் அடிக்கடி நம்ம சமைச்சு சாப்பிடணுங்க. வாரம் ஒரு முறை நாள் பச்சைப்பயிறு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு கிரேவியாவோ இல்லை பச்சைப்பயிறு குழம்பு, பச்சைப்பயிறு சுண்டல், பச்சைப்பயிறு தோசை, இதெல்லாம் நல்ல ஒரு அருமையான ரெசிபிஸ் பச்சைப்பயிரில். இதெல்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கங்க. இன்றைக்கி இந்த அருமையான பச்சைப்பயிறு கிரேவி ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.